நம்ம இன்னைக்கு கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இல்லாத இந்த பச்சை சுண்டைக்காயை வச்சு சுண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்டியாக சுண்டைக்காய் வறுவல் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் வறுவல் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி சுண்டைக்காய்க்கு வந்து என்னென்ன மருத்துவ பலன்கள் இருக்குது அப்படின்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். சுண்டைக்காயில் வந்து இரும்பு சத்து அதிகம் இருக்குது. குடற்புழுக்களை வந்து மாத்திரையே இல்லாமல் இந்த சுண்டைக்காய் அழிச்சிரும். சர்க்கரை நோயாளிகள்லாம் அடிக்கடி உணவில் எடுத்துக்கிட்டாங்கன்னா ரத்தத்தில் வந்து சர்க்கரையோட அளவு வந்து வெகுவாக குறைச்சிரும். அப்புறம் வாய்ப்புண் குடல் புண்ணெல்லாம் சீக்கிரமாக சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த சுண்டைக்காய்க்கு இருக்குது. கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவும். இவ்வளோ மருத்துவ குணம்ல இந்த சுண்டைக்காய் வந்து நான் வந்து இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துலேருந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பறிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ பறிச்சுட்டு வந்திருக்க சுண்டைக்காய் அப்புறம் தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அதனோட காம்பை அப்புறம் அந்த மாதிரி பிரித்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் கத்தினால இந்த மாதிரி ரெண்டாவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உரல்ல வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டாக தான் அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம நறுக்கி எடுத்து வச்ச உடனேயே இதை வந்து தண்ணியில் உடனே போட்டுறணும். இல்லைன்னா அந்த சுண்டைக்காய் வந்து கருத்து போயிடும். இப்போ சுண்டைக்காய் வறுவலை வந்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் வந்து நல்லா இந்த மாதிரி சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு வாசம் பிடிக்காதவங்க ஜீரகம் சேர்த்துக்குங்க. சோம்பு வந்து நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு முதல்ல கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட சேர்த்து சுண்டைக்காயும் நல்லா எண்ணெயில் வதக்க போகிறோம். அதனால் வெங்காயத்தை வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் எண்ணெயில் வதக்கிட்டா போதும். இப்போ வாசத்துக்கு வந்து இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நறுக்கி எடுத்து வச்சுருக்க அந்த சுண்டைக்காய் வந்து தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் சுண்டைக்காயோட விதையெல்லாம் எடுத்துடணுமா அப்படின்னு கேட்குறீங்க. சுண்டைக்காயோட விதைகளை எடுக்கவே கூடாது. விதைகளில் தான் அதிக சத்துக்கள் இருக்குது. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுண்டைக்காய் வந்து நல்ல கலர் மாதிரி வர்ற வரைக்கும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. பாருங்கள், சுண்டைக்காயோட கலர் வந்து நல்லா இந்த அளவுக்கு மாறி வர்ற வரைக்கும் நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நீங்கள் எவ்வளோ முத்துன சுண்டைக்காய் சேர்த்தாலும் அது நல்லா எண்ணெயில் வதக்கிட்டிங்கன்னா அதனோட தோல் வந்து ரொம்ப சாஃப்டாக இந்த மாதிரி ஆயிரும். சுண்டைக்காய் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். ஒரு நிமிஷம் தக்காளியையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் வறுவலுக்கு தேவையான கல்லுப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கரண்டினால இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து எண்ணெயில் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சுண்டைக்காய் வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வேக விட்டுக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்து சுண்டைக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி கரண்டினால் கலந்து விட்டுக்கணும். சுண்டைக்காய் நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாம் நல்லா அந்த மாதிரி ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு கெட்டியான கிரேவியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், நம்மளோட சுண்டைக்காய் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு.
சுண்டைக்காய் வந்து இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உடலுக்கும் ரொம்ப நல்லது. இவ்வளோ ஆரோக்கியமான சுண்டைக்காயை இந்த மெத்தடில் நீங்களும் இன்றைக்கே வறுவல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.